வணக்கம் நட்டு.
வணக்கம் நந்தா.
kanguva படத்தை பற்றி ரொம்ப ஒரு மாதிரி அடிமட்டமான விமர்சனம் ஃபுல்லாக வந்துட்டு இருக்கு. நீங்கள் kanguva பார்த்தீங்களா?
இல்லை, kanguva படம் பார்த்தேன். எனக்கும் ஓரளவுக்கு விமர்சனங்கள் இருக்கு. ஆனா இந்த அடிமட்ட விமர்சனங்கள் இருக்குல்ல, அது ரொம்பவே வியப்பா இருக்கு. ஏன்னா நிறைய நம்ம மொக்கை படங்கள்லாம் பார்த்துருக்கோம். அந்த படங்களை விட இந்த இந்த படத்துல இருந்து ஒரு சில காட்சிகள் வந்து ஒரு ஒரு இருபது முப்பது நிமிஷம் வந்து நமக்கு பர்சனலாக கனெக்ட் ஆகலை. அப்படிதான் அந்த அளவுக்கு தான் இருக்கு. ஆனா இந்த படத்தை அடிச்சே ஆகணும்னு ஒரு இது இருந்ததுல்ல. இப்போ படம் ரிலீஸ் ஆகும்போது பார்த்துருப்பீங்க, ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ அவ்வளோதான் போட்டு வாயிருக்குன்னு இஷ்டத்துக்கு இந்த விமர்சனம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா. ஒருத்தர் என்னன்னா kanguva தூக்குல தொங்குவான்ற போல ஒரு வயசான தாத்தா அவரு
சிவா கையில் கடிச்சாருன்னா யாரா அந்த டைரக்டர் சிவா அடிச்சு சாவு அடிச்சிருவானா கையில் கடிச்சாருன்னா?
ஆஹ் அவர் என்ன இது எப்படின்னா பத்து பேர் கொலை பண்ணியிருக்காரா இல்ல பாலியல் குற்றம் ஏதாவது பண்ணியிருக்காரா, கையில கிடைச்ச சாவடி ஏங்க ஒரு படம் தாங்க எடுத்திருக்காரு.
இல்லையா, அந்த மாதிரி தப்பு பண்ணவங்கள கூட சும்மா தான் விட்டுடுறாங்க.
ஆஹ் அது அதுதான் வியப்பா இருக்கு. என்னடா ஒரு படம் எடுத்திருக்காரு, படம் நல்லா இல்லை, சரி படம் பார்த்துட்டா படம் நல்லா இல்லைன்னு புரியுது, சரி படம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போயிடலாம். கையில கிடைச்சா சாவடிச்சிருவேன் இப்படி சொல்றதுலாம் ரொம்பவே யாரா இவங்க இந்த மனநிலை வந்து எப்படி இருக்குன்னே அது புரிஞ்சுக்க முடியல. நார்மல் ஒரு படம், அந்த படத்துக்கு இப்படி இருக்குன்னா அப்போ இன்னும் இதை விட மொக்க படம்லாம் எடுத்திருக்காங்க, அதுக்கெல்லாம் எந்த அளவுக்குமே ஒரு விமர்சனங்கள் வந்து வரல. ஆனா இந்த படத்துக்கு ரொம்ப விமர்சனங்கள் வந்து அதிகமா வருது. முக்கியமா suriya சார் படங்களுக்கு தான் ரொம்ப அதிகமான இந்த விமர்சனங்கள் வந்து வருது. அது அவர் பேசுறதுனால இப்படி நடக்குதா இல்ல
அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி உங்களுக்கு தோணுது?
என்னன்னா, இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த ப்ரொமோஷனுக்கு போனார்ல suriya சார், அப்பெல்லாம் கொஞ்சம் பேசியிருக்காங்க பேசியிருக்காங்க கொஞ்சம் ஓவரா பேசிட்டாங்க. அதுக்கு வந்து படம் நம்ம படம் பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா அவர் பேசுனது அந்த அளவுக்கு பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படம் வந்து நெருப்பு மாதிரி இருக்கும்னு சொல்லி சொன்னாரு. இந்திய சினிமாவில் இருக்க எல்லாருமே இந்த படத்தை வந்து வியந்து பார்ப்பாங்கன்னு சொல்லி சொன்னாரு. சிறுத்தை சிவா சொல்லும் போதெல்லாம் இந்த படம் வந்து ஒரு காற்றாற்று வெள்ளம், இது யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாரு. மதன் கார்கி சார் சொல்லும் போதெல்லாம் இந்த படம் வந்து நான் ஒரு நூறு வாட்டி மேல பார்த்துட்டேன், இது ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி பேசினாங்க.
ப்ரொடியூசர் சார் கூட ஆயிரம் கோடி இல்லை ரெண்டாயிரம் கோடி வசூல் அடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆஹ் அது அது உண்மையா உண்மை சொல்லணும்னா அது வந்து சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொன்னதுங்க. இப்ப நம்ம கிட்ட கேட்டா ஆஹ் என்னடா ஆயிரம் கலெக்ட் பண்றோமா, என்னடா ஆயிரம் நான் ஆயிரத்தி ஐநூறுக்கு பிளான் போட்டிருக்கேன், நீ ஆயிரத்துல முடிச்ச அப்படி சொன்ன ஒரு விஷயம் தான். அது வந்து ஒரு பெரிய அளவுல வந்து பேசும் பொருளா மாத்தி இந்த அளவுக்கு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சாங்க. படம் ரிலீஸுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணியிருக்க கூடாது தான். படமா பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
ம்
இந்த படம் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொன்னதுதான் இந்த அளவுக்கு விமர்சனத்துக்கு ஒரு காரணம்னு நினைக்கிறேன்.
இவங்க கொடுத்த ஹைப்புனால ஆடியன்ஸும் அப்படி இருக்குமோ வந்து அந்த இது வந்து இல்லாதனால.
ஆ ஆமா ஆமா
ஆனா இருந்தாலும் இந்த அளவுக்கு கொந்தளிக்க தேவையில்லைல்ல.
அதுதான். அது எப்பவுமே suriya சார் ஒரு படம் ரிலீஸ் ஆகும் போதெல்லாம், இப்போ நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம், விஜய் சார் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அஜித் சார் ஃபேன்ஸ் அடிப்பாங்க, அஜித் சார் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா விஜய் ஃபேன்ஸ் சேர்ந்து அடிப்பாங்க. ஆனா suriya சார் படம் ரிலீஸ் ஆகும் போது தான் இந்த கோலிவுட்ல இருக்க எல்லா ஃபேன்ஸுமே சேர்ந்து suriya படத்தை வந்து அடிப்பாங்க.
டோட்டலா எல்லாமே
அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் வந்து இதுக்கு நடந்துச்சு. இது மட்டும் இல்லாம இதுல ஒரு அரசியல் இதுவும் இருக்கு. என்னன்னா இப்போ இதுக்கு முன்னாடி suriya சாரோட படங்கள் எல்லாம் இருக்குல்ல, அவரு இந்த படத்துல நடிக்கிறது மட்டும் நடிச்சிருந்தா பிரச்சனை இல்லை, அவர் இந்த மக்களுக்காக குரல் கொடுக்கறாருல, அது வந்து ஒரு சில தரப்பினருக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது.
ஜெய் பீம் ம்.
இப்ப நீட்டுக்கு வந்து எதிராக பேசியிருப்பாரு. ஜோதிகா மேம் ஒரு இதுல பேசியிருப்பாங்க, நீங்க கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செலவு பண்ற காசை வந்து ஆஹ் பசங்களை படிக்க வைக்கலாம், ஸ்கூல் பில்டிங்ஸ் கட்டலாம் அப்படின்னு ஒரு நல்ல விதமா சொல்லியிருப்பாங்க.
ஒரு ஸ்கூலுக்கு செலவு பண்ணி பசங்களை படிக்க வைக்கலாம். ம்.
அது ஒரு காரணமா போயிடுச்சா. இப்ப அது மட்டும் இல்லாம இப்போ ஜெய்பீம் படம் ரிலீஸ் ஆச்சுல, அதுல வந்து வன்னிய மக்களை கொஞ்சம் அவமதிச்சதா சொல்லி அவங்க ஒரு சில தரப்பினரும் சேர்ந்து இந்த படத்தை அடி அடின்னு அடிச்சிட்டாங்க.
ம்.
இது எல்லாம் ஒட்டு மொத்தமா சேர்த்து தான் இந்த படத்துக்கு வந்து இந்த அளவுக்கு விமர்சனம் வந்து வந்திருக்கு.
இல்லை, அதுக்குன்னு காலையில ஃபர்ஸ்ட் ஷோ முடியுது, சரி சரி முடிஞ்சிச்சா இல்லையான்னு கூட தெரியல, அதுக்குள்ள விமர்சனம் வந்து செகண்ட் ஷோ ஃபுல்லா கிளீன் ஆக்கி விட்டாங்களே.
அது நீங்க இப்போ நீங்க எடுத்துங்க, ஒரு படத்தை வந்து என்ன வேணா விமர்சனம் வந்து சொல்லலாங்க.
ம்.
ஆனா அது முதல் நாள் மட்டும் தான் உங்களால சொல்ல முடியும். இப்போ அடுத்து ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லாம் வந்துச்சுன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து உள்ள வந்துருவாங்க.
ம். கண்டிப்பா.
இப்போ இந்த படத்துமே kanguvaக்கு எடுத்துங்களேன், முதல் நாள் அந்த அளவுக்கு ஒரு பெரிய விமர்சனம், படம் நல்லாவே இல்லை, மட்டமா இருக்கு, கேவலமா இருக்கு, இந்த படத்தை பார்க்காதீங்க, காசு வேஸ்ட் பண்ணாதீங்க, எதுக்கு இரநூத்தறுபது ரூபாய் கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க.
ம்.
இப்போ ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லாம் போகும்போது ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து உள்ள வந்துட்டாங்க, படம் நல்லா இருக்கே, ஆ
அந்த முதல் நாள் வரல, ஆனா அதுக்கப்புறம் suriya படம் தானே பார்க்க, எப்படி தானே பார்க்க தானே போறோன்றது ஆடியன்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆ படம் நல்லா தானே இருக்கு அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து இப்போ மக்களே வந்துட்டாங்க.
ம். நேற்று வந்து ஜோதிகா மேம் வந்து ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க.
ம் ம்
அதுல ஒரு சில இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்துருந்த சிங்கர் சுஜிதா வந்து ஒரு மாதிரி பயங்கர அசிங்கமா பேசியிருக்காங்க.
இல்லை, இப்போ நம்ம சிங்கர் சுசித்ரான்றது அடுத்து பேசலாம். இப்போ அந்த அறிக்கை பத்தி பேசலாம்.
ம்.
ஜோதிகா மேம் கொடுத்துருந்தாங்களே, அந்த அறிக்கையில ரொம்பவே தெளிவாக சொல்லியிருந்தாங்க.
ம்.
முப்பது நிமிஷம் வந்து படம் வந்து பெருசா இல்லை, ஆனா அதுக்காக இப்போ ஒரு மூணு மணி நேரம் படத்துல வந்து ஒரு அரை மணி நேரம் சரியில்லைன்னு சொல்லிட்டு மீதி இருக்க ரெண்டரை மணி நேரம் வந்து நீங்க பேச மாட்டீங்களா, அதை பற்றி எந்த ஒரு விமர்சனம் வந்து கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்கல்ல, அது ரொம்பவே சரியான ஒரு விஷயம் தான்.
ம். ம்.
ஏன்னா இப்போ நம்ம நிறைய படங்கள் பார்த்துருப்போம் த்ரீ டில, அது எதுவுமே பர்சனலாக நமக்கு வந்து கனெக்ட் ஆயிருக்காது. ஆனா இந்த படம் வந்து ரொம்பவே சூப்பரா பண்ணியிருப்பாங்க.
அதை விட இன்னொன்று, லாஸ்ட்டாக வந்து டூ பாயிண்ட் ஓ, அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த படம் தான் வந்திருக்கு.
ஆ ஆ ஆ
அதுவும் நம்மளுக்கு வந்து த்ரீ டி அந்த கிளியராக நம்மளுக்கு இப்போ இது ஆகுது, அந்த எஃபெக்ட் கிளியராக தெரியுது.
ஆ ஆ அது மட்டும் இல்லாம அந்த சினிமாட்டோகிராஃபி ஒர்க் இருக்குல்ல, அது ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயம்.
ம். ஏன் ஃபுல்லாக நேச்சுரல், இந்த மார்னிங் எடுத்தது எல்லாமே நேச்சுரல் லைட்ஸில் எடுத்தது, லைட்டே இல்லாமல் நேச்சுரல் லைட்ஸில் எடுத்தது எல்லாமே.
ஆ ஆ இது இது எவ்வளவு பெரிய விஷயம், இதெல்லாம் நமக்கு ஒரு புதுசு.
ம்.
அது மட்டும் இல்லாம சிறுத்தை சிவா பத்தி நம்ம நிறைய படங்களை பார்த்துருப்போம். ஒரு கமர்ஷியலான ஒரு டேரக்டர் தான்.
ஆமாம். ம்.
இப்போ அஜித் சாரை வச்சு நிறைய படங்களை வந்து பண்ணியிருக்காரு.
ம்.
வீரம், வேகம், வேதாளம் சொல்லிட்டு விசுவாசம் சொல்லிட்டு நாலு படங்கள் கிட்ட பண்ணியிருக்காரு.
ம். ம்.
அது எல்லாமே கொஞ்சம் இந்த ரூரல் சைட்ல இருக்க மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் கமர்ஷியலா இருக்கும் படம், ஓகே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
அவர்கிட்ட இருந்து kanguvaன்ற ஒரு படம் வருது, எல்லாருக்குமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வருது, இவர் அந்த படத்தை சரியா பண்ணிடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
படம் பார்த்த எல்லாருக்குமே அந்த விஷுவல் இருக்குல்ல, அவங்க சொன்ன ஒவ்வொரு விஷயம் இருக்குல்ல, அந்த அஞ்சு காடுகள் சொல்லுவாங்கல்ல, அது எல்லாமே ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயமா இருந்தது.
ம். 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 ம்.
இந்த விஷுவல் வந்து எப்படி இவர்கிட்ட இருந்து வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
அது விஷுவலாக பார்க்குறப்பவே ஒரு மாதிரி அந்த இவங்க சொன்ன அந்த பிரம்மாண்டம்லாம் அந்த விஷுவல்ல இருந்துச்சு.
ஆ நம்ம எல்லாருமே இந்த ஹாலிவுட் படத்தை தான் உட்காந்து த்ரீ டில உட்காந்து பார்த்துட்டு இருப்போம், ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி.
ம்.
நம்ம தமிழ் படம் ஒரு த்ரீ டில எடுத்திருக்காங்க, நாம தானேங்க அதுக்கு சப்போர்ட் பண்ணோம். சரி, உங்களுக்கு படம் பிடிக்கல படம் பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிடலாம். யாருமே இந்த படத்தை நீங்க பார்க்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் வந்து வைக்கிறாங்கல்ல. நாற்பத்தி எட்டு வயசு நாற்பத்தி ஒன்பது வயசு ஆக போகுதுன்னு நினைக்கிறேன் suriya சாருக்கு. இந்த வயசுல ஒருத்தர் சிக்ஸ் பேக்ஸ் வச்சு நடிக்கிறாருல, இதுக்கே நீங்க பாராட்டணும்ல.
ம்.
இப்போ ஒரு மாசம் ப்ரொமோஷனுக்கு மட்டுமே எல்லா இடத்துக்கும் போய் சுத்தி சுத்தி பண்ணியிருக்காருல.
ம்.
ஒரு தமிழ் படம் எப்படியாவது ஒரு ஆயிரம் கோடி அடிச்சதான்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே அது ஒரு கனவா இருக்கு.
கண்டிப்பா.
அந்த ஒரு கனவை வந்து எக்ஸிக்யூட் பண்றது வந்து சூர்யாவா இருக்காருல்ல, நம்ம அதுக்கே ஃபர்ஸ்ட் பாராட்ட தெரிவிச்சிருக்கோம். ஜோதிகா மேம் சொன்னதுல எந்த ஒரு தப்பான ஒரு விஷயமும் இல்லை. ஏன்னா அவங்க எல்லாமே கரெக்டாக தான் பேசியிருக்காங்க. த்ரீ டில வந்திருக்கு, நீங்க விமர்சனம் பண்ணுங்க ஒருத்தரை, அதுக்காக இந்த தரம் தாழ்ந்து விமர்சனம் இருக்குல்ல, அது ரொம்பவே தப்பான ஒரு விஷயம். நம்ம நடிகர் சூர்யாவை எந்த விமர்சனம் வேணா பண்ணலாம், ஆனா தனிப்பட்ட ஒரு suriya இருக்கார்ல, அவரை நீங்க விமர்சனம் பண்ணக்கூடாது, அதுவே முதல்ல தப்பு.
கண்டிப்பா.
இப்ப இங்க சுசித்ரா மேட்ருக்கு வருவோம். எனக்கு அது என்ன சொல்றதுன்னு தெரியல. இப்போ இங்க ஜோதிகா மேம் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதுல இவங்க என்ன, எனக்கு தெரிஞ்சு இவங்க இங்கிலீஷ் நாலேஜ் கொஞ்சம் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன் போல இருக்கு.
எனக்கு எனக்கு அப்படிதான் தோணுது.
ஆஹ் நீங்க ஏன் இந்த வார்த்தை யூஸ் பண்ணீங்க? நீங்க பிஆர் டீம் இருக்குல்ல, நீங்க அவங்க கிட்ட கொடுத்து இதெல்லாம் பண்ணலாம்னு எதுக்கு பேசுறீங்க?
உங்களுக்கு இங்கிலீஷே தெரியல, எதுக்கு பேசுறீங்க, வீட்டிலேயே இருங்க.
படிக்காத கழுத அந்த மாதிரிலாம் பேசுறாங்க.
ம்.
ஏங்க, நான் என்னுடைய இன்ஸ்டாகிராம்ல போட்டிருக்கேன், அது என்னுடைய இது என்னுடைய பர்சனல் அக்கௌண்ட்ல நான் போட்டிருக்கேன்.
ம்.
அதை நீ வச்சு ஒரு வீடியோவா போடுறேன்னா ஃபர்ஸ்ட் நீ எப்படி இருப்பேன்னு யோசிச்சுக்கோ. இதுல வேற இந்த கிராமர் மிஸ்டேக் வேற கண்டுபிடிச்சிட்டு இருக்கு.
ம்.
உன்னை நான் யாராவது கேட்டோமா கிராமர் மிஸ்டேக் கேட்டு சொல்லி கொடுங்கன்னு கேட்டோமா?
இவன் சொல்லி கொடுங்க யாராவது சொன்னாங்களா?
இல்ல இல்ல. அப்புறம் எதுக்கு இவங்களே முன்னாடி வந்து சொல்லியிருப்பாங்க, நான் வந்து suriya ஃபேன், சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க.
ஆமா, இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க.
இப்போ இன்னைக்கு வந்து இந்த மாதிரி அடிக்கிறது இருக்குல்ல, இப்போ நம்ம நான் சொன்ன இந்த அரசியல் தலையீடு இதுல கொஞ்சம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு அந்த அரசியல் தலையீடு வந்து இருக்குமே.
ம். கண்டிப்பா இருக்குன்ற மாதிரி தோணுது.
இவங்க சொல்றது மட்டும் இல்லாம suriya என்ன சினிமா வந்து முதுகுல சுமந்துட்டு போறாரா அப்படின்னு கேக்குறாங்கல்ல.
ம்.
suriya உண்மையா சினிமா வந்து முதுகுல தாங்க சுமந்துட்டு போயிட்டு இருக்காரு.
கண்டிப்பாங்க.
ஏன்னா ஒவ்வொரு படத்துக்குமே ஒவ்வொரு மாறு விஷயமா ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் வந்து கொடுக்குறாருல.
ம்.
மற்ற ஹீரோஸ் மாதிரி வந்து கமர்ஷியலா நான் இப்படியே வருவேன் இப்படிதான் நடிச்சுட்டு போவோம் அப்படின்லாம் இல்லாம ஒவ்வொரு படத்துக்குமே தன்னை வற்புறுத்திட்டு அவரு காட்டுற அந்த டெடிகேஷன் இருக்குல்ல.
ஏ போறேன்ற மாதிரி இல்லையே.
இப்ப suriya சொல்லும் போது மரத்துல ஏற சொன்னா suriya ஏறிடுவாராம். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க வந்து எப்படி இந்த விமர்சனத்தை வந்து suriya மேல வைப்பீங்க? ஃபர்ஸ்ட் இதுவே ஒரு தப்பான ஒரு விஷயம் தானே.
எனக்கு என்ன என்ன எனக்கு என்ன தோணுதுன்னா, படம் ஸ்டார்டிங் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒன்று இதுவாக போகுது, அதுக்காக சரி சொல்லிக்கலாம்.
ஆ ஆ ம் ம்
அந்த அதை தாண்டி ஆனால் அந்த kanguva சீக்வன்ஸ் வர்றப்போ அந்த ஃபுல்லாக அந்த பொண்ணுங்க மட்டும் ஒரு இருபத்தஞ்சு பேர் சண்டை போடுறது அதெல்லாம் எவ்வளோ அருமையாக இருந்துச்சு.
ம் ம் ஆ
அதெல்லாம் இவங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. வெறும் அந்த first twenty minute twenty minute twenty minute இதை மட்டும் தான் பேசுனாங்க.
ஆக்சுவலா அந்த ஃபர்ஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸ் இருக்கு இல்லைங்க, அது வந்து பெருசா கனெக்ட் ஆகிக்கல.
ஆ. ம்.
அங்க காமெடி பண்றாங்க, அந்த காமெடி வந்து நமக்கு காமெடியான கனெக்ட் ஆகல.
நம்மளுக்கு கனெக்ட் ஆகல. ஸோ பண்ணணும்னு சொல்லி பண்ற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் ஓகே தான். ம்.
அது ஒண்ணு. இப்ப நீங்க அந்த சொல்லியிருந்தீங்களா, அந்த இருபத்தஞ்சு பெண்கள் சண்டை போடுற விஷயம் இருக்குல்ல, அது ரொம்பவே அற்புதமா இருக்கும்.
சண்டை போடுறதுலாம் சூப்பரா இருந்துச்சுங்க.
அது ஒண்ணு. இப்போ இந்த கருணாஸோட இது இருக்கும்ல, அந்த நூறு கையை கட் பண்ணி போடுவாங்கல்ல, அதெல்லாம் நம்ம யோசிச்சே பார்த்துருக்க மாட்டோம்.
அந்த ஸ்டார்டிங் அந்த கையை கட் பண்ற சீன். ம்.
நான் நான் படம் பார்த்தேங்க.
யோசிச்சு கண்டிப்பா அந்த நான் நான் ஆமாங்க.
நான் படம் படம் பார்க்கும்போது சரி suriya வந்து நட்டியை வந்து சாவடிக்க போறாரு, கொலை பண்ண போறாரு, அது மட்டும் தான் நமக்கு தெரியும்.
ம்.
அதுதான் நான் கணிச்சு வச்சிருந்தது.
ம், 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 ம்.
சம்பந்தமே நம்ம கருணாஸோட வாய்ஸ் கேட்டு கருணாஸ் அதுக்கு ஒரு ஸ்டோரி சொல்லி பெரிய ட்விஸ்ட் இல்லை அந்த இடத்துல.
ஸ்டோரி சொல்லி கண்டிப்பா நானே எதிர்பார்க்கல. நான் படம் பார்க்குறப்போ இப்போ கருணாஸ் அந்த இடத்துல இந்த இடம் ஓகேவா, இந்த இடம் கரெக்டா இருக்குமான்னு கேட்குறப்போ நானே எதிர்பார்க்கல.
ம்
ஓ, இப்போ இவர் இருந்திருக்காரு போல, நேற்று கொண்டு வந்த கேங்ல இவர் இருந்திருக்காரு போல, அவரும் கையை வெட்டிட்டு போய் தப்பிச்சு போன இதெல்லாம் இருந்திருக்காரு போல.
ம் ம் ஆ ஆ
ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு.
அது அதே மாதிரி அந்த இருபத்தஞ்சு பெண்களோட ஃபைட் இருக்குல்ல, அது ரொம்ப சூப்பரான விஷயம்.
ம்.
ஒரு பதினஞ்சு பேர் தான் இருக்காங்க, நீங்க இருபத்தஞ்சு பேர் இருக்கீங்க, ஏன் உங்களால அது முடியாதான்னு கேட்கிறாரு.
முடியாது
அந்த இடத்துல பெண்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து கொடுக்குறாரு.
கொடுத்து இது பண்ணாரு.
அது ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயமா இருந்தது. அப்ப அது மட்டும் இல்லாம கிளைமேக்ஸ், கார்த்தி சட்டப்பாறை, ஆஹ்
அந்த அந்த சட்டமன்றம் இதுக்குன்னு ஒன்று இது பண்ணுவாங்க, சட்டப்பாறை, அங்க கூட அருமையா இருந்துச்சு. ஃபைட் சீன் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு.
விஷுவல்ஸா பாருங்களேன் படத்துல, அது எல்லாமே ரொம்ப சூப்பரா ஒரு வித்தியாசமான ஒரு இது வந்தது.
ம்.
அந்த அஞ்சு காடுகள் சொல்லும் போது ஒவ்வொரு காடும் வந்து ஒவ்வொரு கலர் வந்து காமிச்சிருப்பாங்க.
ம்.
ஒண்ணு பனி, ஒண்ணு நெருப்பு, ஒண்ணு காற்று, இந்த இந்த டோன்ல ஒவ்வொன்றுத்துக்குமே பண்ணியிருப்பாங்க.
ஆமா. ம். ம்.
அது ரொம்ப சூப்பரான ஒரு விஷயமா இருக்கும். படம் பார்த்து எல்லாருமே சொல்றது என்னன்னா, இந்த சின்ன பையன் கேரக்டர் பத்தி பேசுவாங்க.
அதுதான் எனக்கு புரியல.
ம் ம்
என்னன்னா suriya சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காரு, இந்த பையனை நான் காப்பாத்து, நான் நான் பாத்துக்கிறேன், என் உயிர் போனா போனா தான் அவன் உயிர் போகணுன்ற மாதிரி அந்த பையன் ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்குறாரு, அவங்க அம்மா சத்தியம் பண்ணி கொடுக்குறாரு.
ம் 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 ஆ
அப்போ அதை நோக்கி படம் டிராவல் ஆகிறதுல இவங்க என்ன ப்ராப்ளம்? அதுதான் கதை. அப்போ அதை நோக்கி தானே படம் போய் ஆகணும்.
ம் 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 ம்
இல்ல பரவாயில்ல, அந்த பையன் அந்த பையனை விட்டுட்டா அப்ப வேற என்ன கதையை வச்சு இவங்க படம் போகணும்னு நினைக்கிறாங்க?
இப்போ பார்க்குற எல்லாருக்குமே ஒரு அவங்களுக்குள்ள ஒரு டேரக்டர் இருப்பாங்கல்ல, அது எல்லாத்தையும் வந்து இந்த படத்துல எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க.
ம்.
இந்த இதுல வந்து இப்படி வச்சிருக்கலாமே, இதை வந்து இப்படி வச்சிருக்கலாமே.
ஆ.
ஒரு நானூறு பேர் அந்த படத்துக்கு வேலை செய்யறாங்க, பட்ஜெட்டா ஒரு முந்நூறு கோடி எடுக்கிறாங்க.
ம். ம்.
ஒரு தமிழ் படம், அந்த தமிழ் படத்தோட இது வந்து நமக்கு தான் தெரியணுமே. நம்ம மற்ற மொழி படங்களுக்கெல்லாம் முன்னுரிமை வந்து கொடுக்குறோம், நல்லா இருக்குன்னுலாம் சொல்றோம், பாராட்ட செய்யறோம். ஏன்னா அது அதுதான் நம்மளுடைய தமிழரோட பண்பாடு.
ஆமா. ம்.
அதே மாதிரி நம்ம தமிழரோட படத்துக்கு நம்ம ஒரு முன்னுரிமை வந்து கொடுக்கலாமே. அதை விட்டுட்டு படம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம், படம் பார்க்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு போறாங்களே, அது ரொம்ப தவறான ஒரு விஷயம்.
ம். பார்க்கவே கூடாதுண்ணா. அதுதான் ரொம்ப இதுவா இருக்கு. இவங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது போல. லாஸ்ட் அந்த கிளைமேக்ஸ்ல அந்த பையனுக்காக தான் suriya நின்று இங்க சண்டை போட்டுருக்காங்க. அது எங்களுக்கு புரியல. அவ்வளவு பேர் வரப்போ எல்லாரும் சண்டை போட்டு இது பண்ணப்போ இவங்க அந்த சின்ன பையனை தூக்கிட்டு போய் தான் suriya அந்த இடத்துக்கு வர வைப்பாங்க.
ம் அதுதான். அது என்னன்னா, அது ஃபாஸ்ட்டு ப்ரெசன்ட்ல நடக்கிற மாதிரி சொன்னதால கொஞ்சம் இதுவாயிடுச்சு.
ஆஹ் அது கொஞ்சம் காட்டி காட்டி நம்மளை சொதப்பி கொஞ்சம் இது பண்ணி வச்சாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த அந்த ஃப்ளைட்ல வந்து பத்து நிமிஷமா தொங்கிட்டு இருப்பாரு, அது ஒண்ணு.
இங்கே நடக்கும் அங்கேயே நடக்குது, தொங்கிட்டே இருக்காரு
அப்புறம் இங்க வந்து பைக்ல வந்து ஃப்ளைட்டுக்குள்ள போறது, அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து எடுத்துருக்கலாம்.
அந்த ஃபிளைட்ல ஏறுது. ம்.
தவிர்த்திருந்தாலே நல்லா படம் போயிருக்கும்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் கார்த்தியோட என்ட்ரி இருக்குல்ல, ரொம்ப சூப்பரா இருந்தது, பிரம்மாண்டமா இருந்தது, பிளாஸ்டா பிளாஸ்ட் ஆன மாதிரி இருந்தது.
ரொம்ப ஒரு மாதிரி அப்பதான் தேட்டரே ஒரு மாதிரி கலகலப்பா நல்லா கத்த வச்சாங்க கார்த்தி என்ட்ரிக்கு.
எப்படின்னா இப்ப நம்ம விக்ரம்ல வந்து ரோலெக்ஸ் கேரக்டர் இருக்குல்ல, விக்ரம் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே அந்த இது வந்து கிளைமேக்ஸ்ல வந்து suriya வந்தோடனே அப்படியே பிளாஸ்ட் ஆயிடுச்சு.
ம். ம்.
அந்த பிளாஸ்ட் வந்து கார்த்தியோட பெர்ஃபார்மன்ஸ்ல இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள்லாம் இருக்குல்ல, அதனால அதுக்கு பெரிய ஒரு ஹைப்பா மாறல.
ம்.
அப்படி மட்டும் மாறி இருந்துச்சுன்னா ரொம்பவே பிரம்மாண்டமா இந்த படம் வந்து வந்திருக்கும்.
இல்லைங்க, எனக்கு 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 என்ன தோணுதுன்னா, ஸ்டார்டிங்லேருந்தே இவங்க ஒரு ஹைப்போட போனாங்களே, அந்த ஹைப்போட அந்த படம் இருந்து அப்போ அந்த என்ட்ரில கார்த்தி வந்திருந்தாங்கன்னா இப்போ நீங்க சொன்ன மாதிரி அப்போ நடந்திருக்கும்னு சொல்லி எனக்கு தோணுது.
ம் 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 அதுதான் அதுதான்.
ஏன்னா ஆடியன்ஸ் கொஞ்சம் டல் ஆயிட்டாங்க. என்னடா இது சொதப்பி சொதப்பி மாத்தி மாத்தி இது பண்ணா டல் ஆனதுனால அந்த ஹைப் கொஞ்சம் குறைஞ்சி போயிடுச்சோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது.
அது suriya சார் படங்களுக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குதுன்னு தெரியல.
ம்.
ஒருத்தரோட படம் வந்தா மட்டும் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. ஒண்ணு சேர்ந்து மொத்தமா suriya சார் படத்தை வந்து அடிக்கிறாங்க.
ம்.
நம்ம சூர்யான்ற நடிகரை எவ்வளவு வேணா விமர்சிக்கலாம், ஆனா தனிப்பட்ட விதத்துல suriya விமர்சிக்க கூடாது. அந்த தரம் தாழ்ந்த விமர்சனங்களும் வந்து பண்ணக்கூடாதுதான். நம்ம வந்து பப்ளிக்கா உள்ள போறோம், நம்ம யாரும் தெரியக்கூடாது.
ம்.
ஆனா அவங்களுக்கு ஒன்று ஒரு கொள்கை இருக்கும், இந்த படத்தை அடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா.
அந்த மாதிரி அடிச்சவங்க தான் இந்த படத்துக்கு வந்து அதிகம்.
ஏன்னா படத்துக்கு முன்னாடி சொல்லிருந்தேன், இவங்க டீம் இவ்வளோ பேசுறாங்க, கண்டிப்பா நல்லா இல்லாம தான் இருக்க போகுது, நல்லா இல்லைன்னா அப்ப இருக்குதுன்னு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ம் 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 ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா?
அது ஒரு ஃபர்ஸ்ட் ஷோல இந்த மாதிரி சொல்லி விடவோ அவ்வளவுதான், டோட்டலா முடிச்சு விட்டாங்க படத்தை.
இவ்வளோ விமர்சனங்க, எக்கச்சக்கமான விமர்சனம் இந்த படத்துக்கு. வேற எந்த படத்துக்கும் இந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவான விமர்சனம் வந்திருக்காது.
ம். ம்.
அப்படி இருந்துமே மூணு நாள்ல நூத்தி இருபத்தி ஏழு கோடி. அப்ப நம்ம suriya சார் சொல்லுவார்ல, அன்பான ஃபேன்ஸ் அன்பான ஃபேன்ஸ்னு.
ம். உண்மையான ஃபேன்ஸ்.
இப்பதான் தெரியுது ஏன் அவர் வந்து இந்த ஃபேன்ஸ் வந்து அன்பான ஃபேன்ஸ்ன்னு சொல்றாங்க.
உண்மை.
இவ்வளவு நெகட்டிவான விமர்சனம் கொடுத்துமே நூத்தி இருபத்தி ஏழு கோடி கலெக்ட் ஆகுதுன்னா, இந்த படம் மட்டும் பாசிட்டிவான ரிப்போர்ட் மட்டும் வந்திருந்ததுன்னா எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க.
அவங்க சொன்ன ரெண்டாயிரம் கோடி எடுத்துட்டு இருப்பாங்க.
ரெண்டாயிரம் கோடி ரொம்ப எக்ஸ்ட்ரீமா அந்த படம் அடிச்சிருக்கு.
ம்.
முதல் தமிழ் சினிமால இருந்து போயிட்டு ஒரு ஆயிரம் கோடிக்கு மேல கலெக்ட் பண்ற படமா kanguva வந்திருக்கும்.
வந்துரும்.
ஆனா மிஸ் ஆயிடுச்சு. நம்ம suriya சார் வந்து அவருடைய வளர்ச்சியை என்ன வேணா தடுக்கலாம், நம்மளால தடுக்க தான் முடியும்.
ம்.
பார்க்கணும்.
எனக்கு தெரிஞ்சு சி- சிவாவோட அந்த மேக்கிங் நம்ம பாராட்டி தான் ஆகணும்.
ம் ம் ம்
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அந்த தேர்ட்டி மினிட்ஸ் அந்த மாதிரி ஒரு மேக்கிங் இருந்தாலும், அடுத்த இந்த kanguva அந்த இடத்துக்கு போறப்ப அந்த மேக்கிங்லாம் இது சிவாவா எடுத்தாருன்ற மாதிரி நம்மளே யோசிக்க வச்சுட்டாரு. இவங்க அதை ஏன் பார்க்க மாட்றாங்க?
ம் இல்லைங்க, படம் வந்து ஸ்க்ரீன் பிளே தான் சொதப்பிட்டாங்க. ஆனால் ஒர்க் வைஸ் டெக்னிக்கல் வைஸ் வந்து படம் ரொம்பவே பிரம்மாண்டமான ஒரு படமாக தான் வந்திருக்கு.
ம். ம்.
சினிமாட்டோகிராஃபி எடுத்துக்கலாம், எடிட்டிங் வைஸ் எடுத்துக்கலாம். இப்போது டைரக்ட் டைரக்டரோட சிவா மேக்கிங் இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய விஷயம். அது இல்லாமல் இதில் நிறைய ரிசர்ச் வந்து பண்ணியிருக்காங்க.
ம்.
ஒவ்வொரு இந்த காடுக்கும் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. பண்டைய காலத்தில் என்ன நடந்ததுன்னு வந்து இதை சொல்லியிருக்காங்க.
ம்.
ஒரு பெரிய ஆய்வு இருக்குது. ஒரு நானூறு பேரோட உழைப்பு வந்து இதில் இருக்குது. ஆனால் அது எல்லாமே பெருசாக நமக்கு தெரிய வரல. ஏன்னா நம்ம வெற்றி பெற்றிருந்தா பெருசாக பேசியிருப்போம்.
ம்.
படம் கலவையான விமர்சனம் வந்ததுனால சரியா யாரும் பேச மாட்றாங்க.
ஏங்க, அவர் நெக்ஸ்ட் படம் எடுக்க போறதுக்கு இப்பயே அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அஜித் கூட நெக்ஸ்ட் படம் சைன் பண்ணியிருக்காருல்ல, அதுக்கு இப்போ அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
இதுதாங்க நம்ம விமர்சனம் வைக்கலாம், தனிப்பட்ட தாக்குதல்ல அது ரொம்ப கூடாது, அது ரொம்ப தப்பு.
ம்.
அது இந்த படத்துக்குன்னு இல்லை, எந்த படத்துக்குமே கூடாது. அது ரொம்ப தவறான ஒரு விஷயம்.
ம். நன்றி நட்டு.